தமிழ்ல தி லெஜெண்ட் மூவி மூலமா ஹீரோயினா இன்ட்ரோ ஆனவங்க தான் நடிகை UrvashiRautela. இவங்க தங்க கேக்கை வெட்டி அவங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. bollywoodல கவர்ச்சி நடிகையா வலம் வருபவங்க தான் UrvashiRautela. இவங்க தமிழ்ல தொழிலதிபர் சரவணன் அருள் ஹீரோவா நடிச்சிருந்த தி லெஜெண்ட் மூவி மூலமா ஹீரோயினா இன்ட்ரோ ஆனவங்க. இந்த மூவில நடிக்க ஃபர்ஸ்ட் படக்குழு அணுகியது நயன்தாராவை தான். ஆனா அவங்க நடிக்க மறுத்து விட்டதால நயன்தாராவுக்கு கொடுக்கணும்னு பிக்ஸ் பண்ணியிருந்த அதே அமௌண்ட்டை UrvashiRautelaவுக்கு கொடுத்து ஹீரோயினா கமிட் பண்ணாங்க. நடிகை UrvashiRautela அடிக்கடி சர்ச்சைகள்லையும் சிக்குவாங்க. இவங்க கிரிக்கெட் வீரர் ரிஷப் பண்ட காதலிக்கிறதா சொல்லி பரபரப்பா கிளப்பினாங்க. அதுக்கப்புறம் அவங்க இதை பப்ளிசிட்டிக்காக பண்ணாங்க அப்படின்னு நெட்டிசன்கள் கண்டுபிடிச்சு அவங்கள சாடு சாடுன்னு சாட்டிட்டாங்க. இது தவிர இன்ஸ்டாகிராம்லயும் செம்ம ஆக்டிவா இருக்கிற ஊர்வசிக்கு மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ்களும் இருக்காங்க. எல்லாரையுமே கண் கவர்ற வகையில அதுல போட்டோஸையும் அப்பப்போ போஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில நேத்து தன்னோட முப்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினாங்க UrvashiRautela. அவங்களுக்கு சோசியல் மீடியால எல்லாம் வாழ்த்துக்கள் குவிஞ்சிருச்சு. இதை அடுத்து ஷூட்டிங்ல பிஸியா இருந்த அவங்க லவ் டோஸ் டூ படத்தோட படப்பிடிப்பு தளத்துல தன்னோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நடிகரும் பாடகருமான ஹானி சிங் கூட சேர்ந்து UrvashiRautela தன்னோட பர்த்டேவை கொண்டாடி இருக்காங்க. அப்போ எடுத்த போட்டோஸ் தான் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நடிகை UrvashiRautela தன்னோட பர்த்டேவுக்கு இருபத்தி நாலு கேரட் தங்கத்தால செய்யப்பட்ட கேக்கை தான் வெட்டி இருக்காங்க. அந்த தங்க கேக்கோட விலை மட்டும் மூணு கோடியா. ஹானி சிங் தான் இந்த கேக்கை நடிகை UrvashiRautelaவுக்கு கிஃப்டா பண்ணியிருக்கதா சொல்லப்படுது. பர்த்டேவுக்கு நடிகை UrvashiRautela மூணு கோடி மதிப்புள்ள கேக் வெட்டியிருக்கிறது தான் இப்போ bollywoodல hot topic ஆயிருக்கு.